அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ரமிதா. தரம் 6 கல்வி கற்கிறேன். நான் இன்று உங்களுக்கு வரலாறு பாடத்திலிருந்து ஆதி மனிதன் பாடத்தை பற்றி கூறப்போகிறேன். அதில் புவி தோற்றத்தை பற்றி கூறுகிறேன். ஏறக்குறைய 10,04,540 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. புவி விண்ணில் உள்ள தூசி படலத்திலிருந்து தோன்றியது என நம்பப்படுகிறது. புவி தோன்றிய தூசி படலம் நிகாரிகா என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இப்படலம் ஆங்கிலத்தில் நெபியூலா என அழைக்கப்படுகிறது. புவி தோற்றம் பெற்ற போது அதில் வெப்பம் அதிகமாக இருந்தது. பின்னர் படிப்படியாக அதன் மேலோடு குளிர்ச்சி அடைந்தது. புவியின் நடுப்பகுதியில் பெரும் வெப்பத்தை கொண்டிருந்தது. அதன் வெப்பம் 6 செல்சியஸ் என அளவிடப்பட்டுள்ளது. புவியில் உயிரினங்கள் தோன்றியது. புவி உருவாகி படிப்படியாக தணிந்து திண்ம நிலையை அடைந்த பின்னர் உயிரினங்கள் தோன்றியது. புவியில் முதலில் இவ்வுயிரினம் கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு சிறிதாக காணப்பட்டது. அது புரோட்டோ பாக்டீரியா எனப்படும். இது தோன்றிய 10,02,500 ஆண்டுக்கு முன்பாக தோன்றியது. அடுத்தது கனடாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒப்பபீனியா 10,00,542 ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உயிரினம் கடல் அடியில் வாழ்ந்தது. 4-7 சென்டிமீட்டருக்கு இடைப்பட்ட நீளமும் உண்பதற்கு வாயும் 5 கண்களும் உள்ளது. அடுத்து தரையில் முதலில் தோன்றிய உயிரினம் பல பாதங்கள் கொண்ட மர அட்டை. இது தோன்றிய காலம் சிலூரிய யுகம் எனப்படும். அடுத்து வானர குடும்பத்திலிருந்து மனித பரம்பரை தோற்றுவதற்கு பெரும் பனியுகம் காலநிலை முக்கிய காரணமாக ஆகும். பெரும் பனியுகம் இன்றைக்கு 25 லட்சம் வருடங்களுக்கு முன் ஏற்பட்டது. பெரும் பனியுகம் 4 நீண்ட குளிர் காலத்தையும் 4 குறுகிய வெப்ப காலத்தையும் கொண்டிருந்தது. பெரும் பனியுகம் ஆரம்ப காலத்தில் நிலவிய கடுங்குளிர், உணவு பற்றாக்குறை, பழக்கமில்லாத உணவு உட்கொண்டமை காரணமாக ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த சிம்பன்சிகளில் ஒரு பிரிவினரின் வளர்ச்சி வித்தியாசமாக காணப்பட்டது. சிம்பன்சியிலிருந்து பற்களிலும் முகங்களிலும் மாற்றங்கள் ஏற்பட்டன. 2 கால்களால் நடந்து பழகின. இந்த மாற்றங்கள் சிம்பன்சியிலிருந்து மனித தோற்றம் பின்னணியாக அமைந்தது. பெரும் பனியுகத்தில் குறுகிய வெப்ப நிலவிய காலத்தை வளர்ச்சி தாவரங்கள் வளர்ந்ததால் உணவு தாராளமாக கிடைத்தது. அனைத்து உயிரினங்களுக்கும் மகிழ்வான காலமாக இருந்தது. வானர பரம்பரையைச் சேர்ந்த சிம்பன்சியிலிருந்து மனிதன் முன்னேறிய இக்காலம் வானரத்திலிருந்து மனிதன் தோற்றம் பெற்ற இச்செயல்முறை மனித பரிணாமம் எனப்படும். வானரமாக இருந்து முன்னேறிய மனிதன் புவியில் தாக்கத்தை ஏற்படக்கூடியவனாக விளங்கினான். வரலாறு பாடத்தில் 12ஆம் பக்கத்தில் இச்சித்திரம் இதனை குறிக்கிறது.
மனிதனின் வளர்ச்சி கட்டங்களை பற்றி கூறுகிறேன். அதில் முதலாவது மனிதன் ஹோமோ ஆப்பிலஸ் என்னும் பெயர் பெற்றமை. மனிதன் நிலையை அடைந்து வானர குரங்கு மனிதன் எனப்பட்டான். இரு கால்களால் நடந்து செல்லும் திறமையால் வானர செய்ய முடியாதவற்றை செய்ய முடிந்தது. பெரிய முகம், மட்டமான சிறிய மூக்கு, பெரிய பற்கள் காணப்பட்டது. மிருகங்களின் பாதுகாப்பு பெற குழுவாக அலைந்து திரிந்தான். அடுத்தது மனிதனின் கூர்கட்டத்தில் இரண்டாவது ஹோமோ ஆப்பிலஸ் எனப்பட்டான். இதன் பொருள் ஆற்றல் உள்ள மனிதன் எனப்பட்டது. கூர்மையான கல்லான ஆயுதங்கள் செய்யும் முயற்சிகளில் இறங்கி முதல் மனிதன் ஹோமோ ஆப்பிலஸ் எனப்பட்டுகின்றது. பெரிய மூளை கொண்டிருந்தமை உடல் ரீதியாக உள ரீதியாக வளர்ச்சி காட்டும். அடுத்து மனிதன் வளர்ச்சியில் மூன்றாவது கூறுகட்டம் ஹோமோ எரெக்டஸ். முதலில் நெருப்பை உபயோகித்து நெருப்பை கண்டுபிடித்தமை மனிதன் முன்னேற்றத்தில் மாற்றமொரு படியாக விளங்கியது. நெருப்பை பயன்படுத்தியமைக்கான சான்று இஸ்ரேலில் கண்டுபிடிக்கப்பட்டது. நெருப்பை குளிரூட்ட, உணவு சமைக்க, உண்ணும் உணவு சமிபாடு அடைய, மிருகங்களை விரட்ட உதவியது. மனிதன் வாழ்க்கையில் சௌகரியமாக உடலை அமைப்பை அழகு செய்ய உதவியது நெருப்பு. ஹோமோ நியண்டர்தால்ஸ். அடுத்து மனிதன் நான்காவது இன்றைக்கு நிலையில் அமைப்பெற்றை பெற்றமை இன்றைக்கு 6,06,000 வருடங்களுக்கு முன் வாழ்ந்தான். மூளை வளர்ச்சி அடைந்ததன் மண்டையோடு அதற்கு இசைவாக வளர்ச்சி அடைகிறது. இவன் பெரிய மிருகங்களின் எலும்புக்கூடை கொண்டு வீடு அமைத்தான். காய்கறிகளை உணவாக சமைத்து உண்டான். சிறந்த வேட்டைக்காரனாக விளங்கினான். அடுத்து ஹோமோ சாப்பியன் மனிதனின் கூறு ஐந்தாவது கட்டம். காலம் செல்ல செல்ல வானரத்திலிருந்து மனித உடல் வேறுபட்டு இன்று இருப்பது போன்ற அமைப்பினை பெற்றான். மனிதனின் மூளை படிப்படியாக வளர்ச்சி அடைந்து மனிதனின் மண்டையோடு அதற்கு இசைவாக வளர்ச்சி அடைந்தது. பிறருடன் கருத்து பரிமாற்றம், மொழி உணர்வினை வெளிப்படுத்த முடிந்தது. ஆடல் பாடல் போன்ற என்பவற்றை பயன்படுத்தக்கூடிய தன்மை ஏற்பட்டது. இவ்வாறான செயல்பாடுகளை செய்ய முடிந்தது ஹோமோ சாப்பியன் எனப்படும். நாம் அனைவரும் ஹோமோ சாப்பியன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அடுத்து கலாசார மாற்றங்கள் என்றால் என்ன என்று கூறுகிறேன். மனிதன் நீண்ட காலமாக தான் வாழும் முறையை மாற்றிக் கொண்டமை கலாசார மாற்றம் எனப்படும். நீண்ட காலமாக மனிதன் அடைந்த வெற்றிக்கு சான்றாக இருப்பதை மனிதனால் செய்யப்பட்டது கல்லாயுதங்களாகும். காலம் செல்ல செல்ல மனிதனால் செய்யப்பட்ட ஆயுதங்களின் அளவு, வினைத்திறன் என்பன முன்னேறியது.
அடுத்து பழைய கற்காலம் இறுதி பகுதியில் சித்திரம் வரைவதற்கு கற்களை கொண்டு உருவங்களை அமைவுக்கு பழகி கொண்டான். இடைக்கற்காலம் இன்றைக்கு 20,000த்திற்கும் 18,000த்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் ஆரம்பமானது. புதிய கற்காலம் இன்றைக்கு 900 ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பமானது. இத்துடன் என் ஆதி மனிதன் பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.